விஜய் என்ன பேச போகிறாருன்றது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு பூரா கவனிப்பாங்க. அது அந்த தொகுதிக்கானது மட்டும் இல்லை.
ம்.
ஸோ என்னை கேட்டால் அவர் இந்த சான்ஸு, அவருக்கு இருக்கிற அந்த அட்வான்டேஜ், மீடியா அட்வான்டேஜ், மீடியா அவருக்கு வீட்டில் கார்லேருந்து கிளம்புன உடனே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
ம். ஃபாலோ பண்ணிடுவாங்க. ஆமா.
இப்போ சில பேர் கூட சொல்கிறாங்க, திமுக ஆட்கள் மற்ற விஜய்க்கு எதிரானவர்கள் கூட, ஏன் இந்த மாதிரி மீடியா அன்னெசரியாக இது கொடுக்குது, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது, தேவையில்லை அப்படின்றாங்க, ஹைப் கிரியேட் பண்ணுறாங்கன்றாங்க.
ம். ம், ம், ம். ம்.
பட் மீடியாவை பொறுத்தவரையிலங்க அவங்க நார்மலாக ஆளுங்கட்சிக்கு பஜனை பாடுறதுக்கு தான் விரும்புவாங்க. ஏன்னா விளம்பரங்கள் அது இதெல்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் டிஆர்பி ரேட்டிங்கன்றது கவர்மெண்ட்டால் ஒன்றும் பண்ண முடியாத.
பண்ணவே முடியாது. ம்.
டிஆர்பி ரேட்டிங்கன்றது வந்து அது உங்கள் நிகழ்ச்சியை மக்கள் எப்படி விரும்பி பார்க்குறாங்க, எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்றது தானே. இப்போ அதில் விஜய் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லையே இன்றைக்கி.
ம்.
நீங்கள் ஆட்சி அரசு இருந்தால் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் காட்டிட்டு போயிடுவாங்க நியூஸில், லைவ் போட மாட்டாங்க.
ம்.
அது எதிர்கட்சி தலைவராக இருக்கலாம், அல்லது திமுக தலைவராக இருக்கலாம், யாராக இருக்கலாம். பட் விஜயினுடைய அந்த பர்சனாலிட்டி, செலிப்ரிட்டி ஸ்டேட்டஸு, அவருக்கு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு, ஈர்ப்பு, இதெல்லாம் வந்து மீடியா வந்து முதல்ல எடுக்கணும்னு பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் அவரை சுற்றி போயிட்டே இருக்காங்க. அவர் கல்யாணத்துக்கு போனாலும் சரி, அவர் வேறு காரை எடுத்துகிட்டு அவர் அந்த பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போனால் அது வீட்டிலிருந்து கிளம்பி விட்டாருன்றாங்க. ஸோ அதனால் அவருக்கு இருக்கிற இந்த அட்வான்டேஜ் ஆஸ் ஆஃப் now எந்த அரசியல்வாதிக்கும் இல்லை. இந்தியா பூரா பிரதமர், முதல்வர் இவங்களுக்கெல்லாம் அஃபிஷியலாக வேறு வழியே இல்லைன்னு கவர் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குதே தவிர, பட்டு தானாக வந்து அவங்க மீடியா வந்து பண்ணுறதுன்றது விஜய்க்கு தான்.
ம்.
இப்போ விஜய் வந்து அந்த அட்வான்டேஜை ஃபுல்லாக பயன்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன்.